மாம்பழம் சீசன் வந்துருச்சு. மார்க்கெட்டில் பல வகையான மாம்பழம் வகைகள் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு மலையடி வாரத்தில் இருக்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான மாமரத்துக்கிட்ட இருக்கோம். இந்த மாமரத்துக்கு 20 வயது ஆகுது. 18 to 20 வயது இருக்கும் அப்படின்னாங்க தோட்ட உரிமையாளர். இந்த மரம் வந்து இந்த ஒரு மரத்துக்காயத்தான் நம்ம இன்றைக்கி வாங்க போகிறோம். இந்த மரத்தோட பரப்பளவு அந்த பிரம்மாண்டமான கிளைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரே ஒரு மரம். இந்த ஒரு மரத்து பழத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா நியூட்ரிஷன் வேல்யூலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப விளைஞ்ச மரம் அப்படிங்கிறனால சுவை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிடுங்கி எந்த கெமிக்கல் அந்த பவுடரு புகை அப்படி இப்படின்னு போட்டு எதுவும் பழுக்க வைக்கிறதில்ல. நம்ம டைரெக்டாக மரத்துலேருந்து அப்படியே தேர்ச்சியான காய்களை வந்து வாங்கிக்கிட்டு வரனால எந்த ரசாயனமும் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு மாங்கனி நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த மாங்கனியை சுவைச்சு பார்த்ததுக்கப்புறம் கடையில் இருக்கிற எந்த பழங்களுமே இந்த அளவுக்கு சுவையாக இந்த சுவைக்கு நெருங்கி வர்ற மாதிரி இல்லை. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாசம் அந்த திறன் எல்லாமே சிறப்பு.